கடவுள் பாருங்க, இந்த உலகத்தில் மனுஷங்களை உங்களை படைக்கும்போது, என்ன படைக்கும்போது, என் இருதயத்தை படைக்கும்போது ரொம்ப சுத்தமாக படைச்சார். எந்த ஒரு கரைத்திரையுமே இல்லாமல் படைச்சார். அந்த கடவுள் நம்மளை படைக்கும்போது நினைச்சாரு, இவனை நான் படைக்கிறேன், இவனை என்ன போல படைக்கிறேன். கடவுள் பொய் சொல்வாரா? கடவுள் சொன்னதை மாற்றுவாரா? நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாரா? கடவுள் அவருடைய தன்மையில தான் நம்மளை படைச்சாராம். நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம்? பைபிள் ஒரு வசனம் இருக்குது, இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்குமா, பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை பிறப்பிக்குமா, பாவம் செய்கிற ஆத்துமா சாகுமா. பைபிள் தான் சொல்லுது. பாருங்க, கடவுள் படைக்கும் போது சுத்தமாக இருந்த இருதயம், நாம இன்னொருத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவோம். ஆனால் நமக்கான நேரங்கள் இருக்குன்றதை நம்ம மறந்துடுவோம். எனக்கான நேரம் ஒன்று இருக்குது, நான் நல்லா வர வேண்டிய நாள் ஒன்று இருக்குது, அதை மறந்துட்டு என்ன பண்ணுறோம்? இன்னொருத்தவங்க வளர்ச்சியோ இல்லை இன்னொருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ, கடவுள் நமக்குள்ள அந்த தன்மையை வைக்கவே இல்லை. என்னாச்சு? இடையில தான் என்ன ஆயிடுச்சு? வந்துச்சு. இடையில என்ன ஆயிடுச்சு? பொய் வந்துடுச்சு. சின்ன குழந்தைக்கு நம்ம பொய் சொல்லி நம்ம சொல்லி தரவே மாட்டோம். என்ன ஒன்று என்ன சொல்லி தருவோம் சின்ன வயசில்? அப்பா வாடி, அம்மா வாடி, இதை சொல்லி தருவோம். இதை இப்போ ஏற்றுப்போம். ஒரு பையனுக்கு ஒரு 18 19 வயசு இருக்கும்போது